வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் SBOவோட மார்க்கெட்டிங் பிளான், ரெண்டாவது எப்படி நியூ ஐடி போடணும், நியூ ஐடி போட்டதுக்கப்புறம் அவங்க எப்படி வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து SBOவில் வந்து மார்க்கெட்டிங் பிளான் சொல்லிட்டு ஒரு பிளான் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய ஃபுல் டீட்டெயிலாக ஒரு 10 சீட் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் ஒரு எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு இது உங்களுக்கு ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். SBOவில் மட்டும் யாருமே இது அமௌண்ட்டு கட்டினா அந்த வீடியோ டெய்லி ஒரு வீடியோ பார்த்தா அமௌண்ட்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் ஜாயின் பண்ணிடாதீங்க. இதுக்குள்ளே வந்துட்டு இதில் என்ன ஒர்க்கு, எப்படி பண்ணணும், எப்படி என்னென்ன டாஸ்க் பண்ணால் நம்மளுக்கு அமௌண்ட்டு வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெளிவாக கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. இது வந்து டெய்லி நம்ம ஒரு டாஸ்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு டாஸ்க் வந்து டெய்லி நம்மளுக்கு வந்து 5 ரூபா கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஒரே ஒரு டாஸ்க் மட்டும்தான். இதில் வந்து நம்ம வேலை என்ன அப்படின்னா டெய்லியும் அவங்க கொடுக்குற கண்டென்ட்டை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிட்டு அந்த ஷேர் பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து திரும்ப வந்து நம்ம அப்லோடு பண்ணணும். இது மட்டும்தான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவோட வேலை. இதில் வந்து மந்த்லி வந்து 150 ரூபா ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் வந்து இதில் மினிமம் வந்து 500 ருபீஸ் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணணுமோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணணுங்கிறது கிடையாது. இதில் வந்து நீங்கள் லைஃப் டைமுக்கு இப்படியே நீங்கள் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறனால இருக்கலாம். இல்லை நீங்கள் ஆளுங்களை ரெஃபர் பண்ணுறது மூலியமாகவும் நீங்கள் டீம் கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். இது வந்து கம்பல்சரி பேமெண்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. கம்பல்சரி ஆளை ரெஃபர் பண்ணுங்கிறதும் கிடையாது. அடுத்து வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படிங்கிறது வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தனியாக வந்து இதுக்கு வந்து ரெஃபர் பண்ணணுமோ 3 பிளானுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரே இதுதான். நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா SBOவோட டைஅப்பில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆன்லைன் கம்பெனி, அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து ஏதாவது ஒரு கோர்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறிடுவீங்க. அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக உள்ளே வர்றீங்க. வந்துட்டு எப்படி என்னங்கிறதுன்னு பார்க்குறீங்க. பார்த்ததுக்கப்புறமா 5999 ரூபா 5999 ஏதாவது ஒரு பிளான் இருக்கும். அதாவது ஒரு கோர்ஸு தான். நம்மளுக்கு வந்து சும்மா வந்து அவங்க வந்து அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு நமக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கு மார்க்கெட்டராக வந்து தரல. ஒரு கோர்ஸை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். அந்த கோர்ஸில் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நமக்கான பெனிஃபிட் தான் இருக்கும். அதில் வந்து நம்ம யூடியூப் க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், கண்டென்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது எந்த ஒரு கோர்ஸு அவங்க அது கொடுக்குறாங்களோ அதில் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதில் நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. சொல்கிற அவங்க டைஅப்பில் இருக்கிற ஏதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளே வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறிடுவோம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணுறோம். அதுக்கப்புறமா 5999க்கு ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறுறோம். நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டருங்கிறது வந்து நம்ம இண்டிவிஜுவலாக மார்க்கெட்டராக ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டெய்லி டாஸ்க் வந்து ஒன்று, டெய்லி டாஸ்க் ஒரே டாஸ்க் தான். அது நம்ம 7 டேஸும் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு டாஸ்க்கு வந்து நம்மளுக்கு வந்து 50 ரூபா கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து மினிமம் வந்து 1500 ரூபா வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதாவது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து 500 ரூபா வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதே வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு வந்து 1500 ரூபாய்க்கு 1500 ரூபா வந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதில் ஜாயின் பண்ணுறீங்க, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணுறீங்க. ரெண்டாவது இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறுறீங்க. மாறினதுக்கப்புறம் நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணினதுக்கு அப்புறமா அவங்க வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறிட்டாங்க, அவங்க ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அவங்க உங்களுக்கு கீழே இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாறிடுவீங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணுறோம், அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக நம்ம மாறுறோம். நம்ம இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறினதுக்கு அப்புறமா நம்ம கீழே ஆள் ரெஃபர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ரெஃபர் பண்ணுறது மூலியமாக தான் நம்ம வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாற முடியும். அதனால் நம்மளுக்கு கீழே யாரோ ரெஃபர் பண்ணி அவங்களும் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறணும். அவங்க மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாற முடியாது. அதுவே அவங்களுக்கு கீழே நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணுவீங்க, உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக மாறிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மினிமம் 40 பேர்த்த மட்டும்தான் உங்களுக்கு கீழே வந்து ரெஃபர் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே உங்களால் வந்து யாரையுமே ரெஃபர் பண்ண முடியாது. அதே மாதிரி மொத்தமாக 40 பேர் தான். இப்போ நம்ம SBOவில் வந்து பழைய மெம்பர்லாம் இருப்பீங்க. அவங்க உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு 30 பேர்த்த மட்டும்தான் வந்து ரெஃபர் பண்ண முடியும். அதனால் வந்து ஆல்ரெடி 10 பேர் இருக்காங்க, இனிமேல் 40 பேர் கிடையாது. உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நீங்கள் ஒரு 30 பேர்த்த மட்டும்தான் ரெஃபர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி மார்க்கெட்டிங் அசோசியேட்டருக்கு வந்து டெய்லி டாஸ்க் வந்து எல்லாத்துக்கும் சேம் ஒரே டாஸ்க்கு தான், ஆனால் அமௌண்ட்டு மட்டும் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 50 ரூபா கொடுத்துருவாங்க, ஒரு டாஸ்க்கு வந்து 50 ரூபா கொடுத்துருவாங்க. அது போக ரெஃபரல் இன்கம், நம்ம ஒருத்தர் ரெஃபர் பண்ணியிருக்கோம், அவங்க இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறினாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன் டைம் வந்து ரெஃபரல் இன்கம் வந்து 1000 ரூபா கொடுப்பாங்க. அதே அவங்க ரீபர்ச்சேஸ் ஏதாச்சும் பண்ணாங்க, ரீபர்ச்சேஸ்லேயும் நம்மளுக்கு வந்து 500 ரூபா நமக்கு ஒரு ரெஃபரலுக்கு வரும். அதே மாதிரி இன்ட்ரோ கமிஷன் நம்மளுக்கு வந்து 20% வரும். இப்போ வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டர் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இன்ட்ரோ இன்கம் வரும். கீழே இருந்தது கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து டெய்லி டாஸ்க் வந்து நீங்கள் 30 நாளைக்கு பண்ணினீங்கன்னா 1500 ரூபா வந்துடும். அதுவே உங்களுக்கு கீழே வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக நீங்கள் ஒரு 10 பேர்த்த ரெஃபர் பண்ணினீங்கன்னா ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய்ங்கிறப்போ உங்களுக்கு வந்து 10,000 ரூபா வந்துடும். அதுவே இன்ட்ரோ கமிஷன் வந்து இப்போ நீங்கள் 10 பேர் ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த 10 பேர் வந்து வீடியோ பார்க்குறதுக்கு 20%னா உங்களுக்கு வந்து இன்ட்ரோ கமிஷனே 3000 ரூபா வந்துடும். டோட்டல் ஏர்னிங்காக பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு வந்து 14,500 ரூபா வந்துடும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் அவங்க கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கீழே எத்தனை பேர் ரெஃபர் சேர்ந்தால் நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த இது கொடுத்துருந்த சார்ஜ் இது கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் தனியாக யோசிச்சுட்டு இருக்காதீங்க, ஏன்னா 1500 ரூபா கொடுத்துருக்காங்க, 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க, அடுத்து 3000 ரூபா போட்டிருக்காங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. இதுக்கு வந்து இப்படி தான் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கணும். அதாவது 10 பேர்த்த ரெஃபர் பண்ணுனா நம்மளுக்கு என்ன அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறப்ப தான் அந்த இதில் சார்ட்டில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க.
கீழே பார்த்தீங்கன்னா சம்மரின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, marketing executive, individual marketer, marketing associator. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே டெய்லி இன்கம் இருக்குது. அதே மாதிரி ரெஃபரல் இன்கம் இருக்குது. ரெஃபரல் லிமிட் எல்லாத்துக்குமே சேம் தான், 40 40 தான். அதே வந்து இன்ட்ரோ இன்கம் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் கிடையாது, இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கும் கிடையாது, ரீபர்ச்சேஸ் ரெஃபரல் இன்கமும் ரெண்டு பேர்த்துக்குமே கிடையாது. அதாவது மூணாவதாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா மார்க்கெட்டிங் அசோசியேட்டர், அவங்களுக்கு மட்டும்தான் இன்ட்ரோ இன்கம் இருக்குது. அது போக ரீபர்ச்சேஸ் வந்து ரெஃபரல் இன்கமும் இருக்குது. இதில் வந்து எல்லாம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஜாயின் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து ஒரு பர்ச்சேஸ் நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டில் வந்து SBO டைப்பில் இருக்க ஒரு கம்பெனிலேருந்து ஒரு கம்பெனி நம்ம வந்து 5999க்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டில் ஒரு கோர்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். அப்படி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாக நம்ம வந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் ஆயிடுறோம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு கீழே யாரோ ஒருத்தரை ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா அவங்களும் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருந்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறினாங்க அப்படின்னா நம்ம வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக மாறிடலாம். நம்ம வந்து இப்படி தான் வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக ஆக முடியுமோ வந்து டேரெக்டாக வந்து 5999 ஜாயின் அமௌண்ட்டு வந்து பே பண்ணியோ இல்லை கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியோ யாருனாலையுமே வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக ஆக முடியாது. அதனால் வந்து எடுத்து சொல்கிறீங்க, உங்கள் டீமில் சொல்கிறீங்க, கரெக்டாக தெளிவாக சொல்லி ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு எதுவுமே தெரியாமல் 5999 ஜாயின் பண்ணால் போதும், டெய்லி 50 ரூபா வரும், ஆள் ரெஃபர் பண்ணால் அமௌண்ட் வரும்னு மட்டும் சொல்லி மட்டும் ஜாயின் பண்ணி வச்சிடாதீங்க. இதை ஃபுல்லாக சொல்லி அதுக்கப்புறமா எங்களை ஜாயின் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து எப்படி ஐடி போடணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எப்பவும் போல் உங்கள் SBO ID login பண்ணிடுங்க. லாகின் பண்ணிவிட்டு கீழே வாங்க. கீழே வந்து இந்த டேஷ்போர்டு இருக்குது பார்த்தீங்களா,
Hello team members, welcome to SBO. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது.
இந்த டேஷ்போர்டு கொடுங்க. டேஷ்போர்டு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே பாருங்கள், இன்வைட் your ஃப்ரெண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம ஷேர் பண்ணுறனால ஷேர் பண்ணலாம். அப்படியே ஷேர் கொடுத்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கெல்லாம் அப்படியே போகும். அப்படி இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்க, ஷேர் கொடுக்குறனாலும் ஷேர் கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த லிங்க்கை வந்து போய் காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு அவங்களுக்கு சென்ட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க வந்து க்ரோம்லேயோ இல்லை கூகுள்லேயோ உள்ளே வந்துட்டு நம்ம காப்பி பண்ணி இந்த இடத்துல வந்து நம்ம பேஸ்ட் கொடுத்தோம், பேஸ்ட் கொடுத்து சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்படி தான் வரும். ஸ்பான்சர் நேமு, ஸ்பான்சர் ஐடி, நீங்கள் யார் ஐடி போடுறீங்களோ அவங்களோட நேமு, ரெண்டாவது என்ன plan, marketing plan, elite earning plan, marketing பிளானை சூஸ் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டிங் பிளானு, பாஸ்வேர்டு போடும்போது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேபிட்டல் லெட்டரில் போடுங்க. அதுக்கப்புறமா பின்னாடி ஒரு 2 நம்பர் போடுங்க. 2 நம்பராக ஒரு நம்பராக போடுங்க. இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து உடனே அக்செப்ட் ஆகிக்கும். நீங்கள் ஸ்மால் லெட்டரில் போட்டு இது பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் இது பண்ணுற சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது போக நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த இடத்துல மொபைல் நம்பர் போடுங்க.
அடுத்து கன்ஃபார்ம் மொபைல் நம்பரு, அடுத்து வந்து mail ID, confirm mail ID. இந்த மெயில் ஐடி மட்டும் யாரும் தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்த அடுத்த உடனே உங்களுக்கு வந்து மெயிலுக்கு தான் உங்களுடைய எஸ்பிஓவோட ஸ்டாஃப் ஐடியும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு மெயிலுக்கு தான் வரும். அதனால் மெயில் ஐடி கொடுக்கும்போது மட்டும் கரெக்டான ஒருக்கா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. சும்மா நீங்கள் பாட்டுக்கு அப்படியே நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் ஐடிக்கு தப்பாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகாது. அதனால் வந்து இந்த மெயில் ஐடி மட்டும் கரெக்டாக கொடுங்க. அடுத்து இந்த அக்ரிமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கீழே கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னால டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே ஒருக்கா படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிக் பண்ணுங்கள். எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 10. இது எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிக் கொடுத்தீங்க அப்படின்னா தான் டிக் ஆகும். நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் யாருக்கு ஐடி நீங்களே ஐடி போட்டிங்கனாலும் சரி, இல்லை உங்களோட டீம் மெம்பருக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்களே ஐடி போட சொல்லிட்டீங்கனாலும் சரி, நீங்கள் எந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் இந்த இடத்துல கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான், இந்த இடத்துல வந்து எந்த மெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் அதனுடைய எஸ்பிஓவோட ஸ்டாஃப் ஐடியும் உங்களுக்கு அந்த பாஸ்வேர்டும் அவங்களுக்கு தான் போகும். அடுத்து அதுக்கப்புறமா இந்த லிங்க்கை வந்து நம்ம எஸ்பிஓட லிங்க்கை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க லாகின் பண்ணி எப்போ போல் டாஸ்க் பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. இப்படி தான் நம்ம வந்து எஸ்பிஓவில் வந்து ஐடி போடணும். நெக்ஸ்ட் வந்து ஐடி போட்டதுக்கப்புறமா அவங்க எப்படி வீடியோ பார்க்கணுங்கிறத இனிமேல் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து எஸ்பிஓவோட ஸ்டாஃப் ஐடி வந்திருக்கும்.
Hello team members, welcome to SB.
staff ஐடியில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் உள்ளே வாங்க. உள்ளே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் முதல்ல இருந்தவங்களுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த இடத்துல வந்து கம்மியான இது மட்டும்தான் மார்க்கெட்டிங் பிளானில் இருக்குது. மார்க்கெட்டிங் பிளான் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கம்மியானது மட்டும்தான் இருக்கும். அதுவே நான் மைக்ரோ டாஸ்க்கு, சேல்ஸ் டீமு இவங்களாம் இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நேர் உள்ள வாங்க. அந்த ட்ரைனிங் டாஸ்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரைனிங் டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். இந்த டுடே இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கம்பல்சரி எல்லாருமே உள்ளே வந்து பாருங்கள். உள்ளே வராமல் அந்த டுடே டாஸ்க் உள்ளே போகவே போகாதீங்க. ஃபஸ்ட்டு டுடே டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த இமேஜை டவுன்லோடு பண்ணணும். ரெண்டாவது டவுன்லோடு பண்ண இமேஜை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிட்டு அதோட இமேஜ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் அப்லோடு பண்ணணும். கண்டிப்பாக அந்த கீவேர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீவேர்டை கம்பல்சரி அந்த இதில் டைட்டிலில் நீங்கள் வந்து போடணும். டைட்டிலில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓன் வேர்டில் ஏதாச்சும் ஒரு 5 லெட்டர்ஸாவது அந்த ப்ராடக்ட்டை பற்றி ஓன் வேர்டில் இருக்கணும். அதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, மற்ற எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஷேர் பண்ணுறது வந்து பப்ளிக்கில் இருக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மீ ஒன்லின்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்து வந்து பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி ஸ்டோரி ஸ்டேட்டஸில் இருக்கான்னு பார்த்துட்டு பப்ளிக்கில் வச்சு மட்டும் நம்ம வந்து ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து இந்த போஸ்ட்டு போடுறீங்க அப்படின்னா 120 நாளைக்கு, அதாவது 3 மாதமா 4 மாதத்துக்கு இந்த அதை வந்து டெலீட் பண்ணவே கூடாது. இந்த வந்து பேஸ்ட் இந்த போட்டிருக்கிற போஸ்ட்டை வந்து டெலீட் பண்ணவே கூடாது. ஆனதுக்கப்புறமா அதோட லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கணும். அப்புறம் அப்படியே அந்த அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே வந்து இந்த இமேஜ் டவுன்லோடு பண்ணணும். அடுத்து வந்து சோஷியல் மீடியாக்குள்ளே போயிட்டு நம்ம அந்த போஸ்ட்டை வந்து நம்ம ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி காப்பி பண்ணினீங்க, டவுன்லோட் பண்ணி முடிச்சோடனேயுமே இந்த மாதிரி வச்சு காப்பி பண்ணி எடுத்துக்கங்க. இந்த இதை மட்டும் இப்படி காப்பி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போய்ட்டு ஷேர் பண்ணும்போது இந்த கீவேர்டு அப்படியே நம்ம அதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இமேஜை டவுன்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்தோன்னே இப்படி தான் ஓப்பன் ஆகுது, டவுன்லோட் ஆகலை அப்படின்னா இந்த இமேஜ் அப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் ஆப்ஷன் கேட்கும். டவுன்லோடு கொடுத்துருங்க. டவுன்லோடு கொடுத்துட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் போய்ட்டு ஷேர் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு இனிமேல் ஃபோட்டோவை டச் பண்ணுவோம். ஃபோட்டோவை செலெக்ஷன் பண்ணியாச்சு. இது வந்து என்ன ப்ராடக்ட்டு, கம்ஃபோர்ட்டு. இதுக்கு வந்து ஏதாச்சும் 5 லெட்டரில் நம்ம ஏதாச்சும் எழுதலாம். இந்த மாதிரி மேலே டைப் பண்ணிவிட்டு கம்பல்சரி இந்த 4 கீவேர்டுமே இருக்கணும். அடுத்து வந்து இதை வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணணும். அதனால் நம்ம இது கொடுத்தாச்சு, கீவேர்டு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு கொடுப்போம். நெக்ஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து பப்ளிக்னு இருக்கணும். வேறு என்ன இருந்துச்சு அப்படின்னாலும் உள்ளே போயிட்டு மாற்றிக்கலாம் நம்ம. இதை பார்த்தீங்களா, இந்த இதில் ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸு மீ எக்ஸப்டடாக இருந்துச்சு அப்படின்னா பப்ளிக்கில் வச்சுட்டு போஸ்ட்டு கொடுங்க. போஸ்டிங் ஆகிட்டுருக்கு. போஸ்ட் கொடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து போஸ்ட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல அந்த ஷேர் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே காப்பின்னு இருக்கும், அதை காப்பி பண்ணிக்கலாம். உங்களுக்கு காப்பி இல்லை அப்படின்னா ஷேருங்கிறத டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல காப்பி லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த காப்பி லிங்க்கை கொடுத்துருங்க. காப்பி லிங்க் கொடுத்துட்டு ரெண்டாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இது முக்கியமாக வந்து இந்த SBOன்னு மேலே இந்த இடத்துல எழுதியிருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா தெரிகிற மாதிரி இருக்கணும். இது தெரியாமல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோடு பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து அக்செப்ட் ஆகாது. அதனால வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தெரில அப்படின்னா இந்த இமேஜ் ஒருக்கா டச் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குங்க. உங்களுக்கு வந்து வெளியிலேயே ஃபுல் ஸ்க்ரீனில் நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்பருக்கு இது தெரியாமல் கொஞ்சம் மேலே கீழே இருந்துச்சு, மேலே இருந்துச்சு அப்படின்னா உள்ளே போயிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நெக்ஸ்ட் நம்ம டாஸ்க்குள்ளே வந்துடலாம். டாஸ்க்குள்ளே போயிட்டு டுடே டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எரர் வந்துச்சு அப்படின்னா திரும்ப லாகின் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம அந்த பேஜில் ஆக்டிவாக இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 400 வந்துடும்.
Hello team members, welcome to SBO.
திரும்ப உள்ளே வந்துட்டு டாஸ்க்குள்ளே வாங்க.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது
டுடே டாஸ்க் உள்ளே வந்துட்டு இந்த கோ டு கொடுங்க.
இந்த டிஜிட்டல் உலகத்துல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட முக்கியத்துவமும் பெருகுது.
இந்த இடத்துல வந்து கம்பல்சரி இந்த வீடியோ வந்து ப்ளே ஆகும். முதல்ல வந்து 4 நிமிஷம் கொடுத்தாங்க, இப்போ வந்து 2 மினிட்ஸாகவே கம்மி பண்ணிட்டாங்க.
ஒரு சாமானியனுக்கு அதை அணுகிறதுல சில சிரமங்களும் இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
எடு குவெஸ்ட்ல.
அந்த வீடியோ ஓடி முடிச்சதுக்கப்புறம் கோ டு டாஸ்க் பேஜ் கொடுங்க. நம்ம வந்து எந்த சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும், நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன், நீங்கள் யூடியூப்பில் போட்டாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் போட்டாலும் சரி, இல்லை ஸ்க்ரீனை ஷேர் சாட்டில் போட்டிருந்தீங்கனாலும் சரி, அதை செலெக்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம காப்பி பண்ணணும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். டாஸ்க் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம ஹோம் பேஜ் வந்துடலாம். நமக்கு வந்து பே அவுட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைனிங் டாஸ்க்கு பார்த்தீங்களா, ட்ரைனிங் டாஸ்க்குள்ளே போய்ட்டு பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு இருக்குல்ல, இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எப்போ இது போட்டதுக்கு நம்மளுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இந்த இடத்துலையே காட்டிடும். இப்படி தான் நம்ம SBOவில் ஜாயின் பண்ணி வீடியோ பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோவும் கொண்டு கொண்டு அப்டேட் ஆகும். Thank you.